அதே சமயம் விஷாலின் பங்களாவில் விலை உயர்ந்த கண்ணாடி பொருட்கள் விழுந்து உடைந்து சிதறிக் கொண்டிருந்தது அவன் சித்தார்த்தின் மீதுள்ள கோபத்தில் அப்படி செய்து கொண்டிருந்தான் அங்கே வந்த விஷாலின் செய்கையை பார்த்து அதிர்ச்சி அடைந்து ஏன் இப்படி என்று கேட்க எல்லாத்துக்கும் அந்த சித்தார்த்தாப்பா காரணம் அவன் மட்டும்தான் அபிமன்யு குடும்பத்துக்கு வாரிசா நான் இல்லையா ஏற்கனவே என்ன ஒரு சின்ன கம்பெனிக்கு தான் ஓனரா வச்சிருக்கான் பத்தாதுன்னு எனக்கே தெரியாம நிறைய பேரை வேலை விட்டு தூக்கிருக்கான் இப்படி பண்ணா எனக்கு என்னப்பா மரியாதையா இருக்கும் என்கிறான் அவருக்கு சித்தார்த்து மீது கோபம் வந்தாலும் விஷாலின் மீது தவறு இருக்கிறது என்பதையும் அவரால் மறுக்க முடியவில்லை இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம கோபப்படுற நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லிருக்க வேலை செய் வேலை செய்யற மாதிரி நடிக்காதனு இப்ப அவன் கண்டுபிடிச்சிட்டா நீ மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா என்று கேட்க தன் சொந்த அப்பாவே சித்தார்த்துக்கு சலாம் போட சொல்கிறாரே என்று தோன்றியது விஷாலுக்கு அபிமன்யு குடும்பத்துக்கு அவன் மட்டும்தான் வாரிசுங்கிற மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான் நம்மள எல்லாரும் அவனை அண்டி பழைக்கிற அட்ட பூச்சின்னு சொல்றாங்க அத பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா என்று விஷால் கேட்க லக்ஷ்மணன் பயங்கரமான கோபத்தில் போது நிறுத்து விஷால் நீ மட்டும் கொஞ்சம் பொறுப்பா நடந்திருந்தா உன்னையும் உங்க தாத்தா மதிச்சிருப்பாரு அதை விட்டுட்டு நீ சும்மாவே சுத்திட்டு இருந்த அதா இந்த நிலைமையில நிக்கிற என்று கத்த எல்லாத்துக்கும் தாத்தா தான் காரணம் அவனுக்கு கொடுத்த மாதிரி எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்திருந்தா நானும் இப்போ எங்கேயோ இருந்திருப்பேன் என்கிறான் விஷால் என்னதான் இவர்கள் பெரிதாக உழைக்கவில்லை என்றாலும் இன்னும் இவர்கள் அபிமன்யு வீட்டு வாரிசுதான் யோசித்த லட்சுமணன் இனிமேலாவது செய்யற மாதிரி நடிக்காம உண்மையிலேயே செய் அப்பதான் உன் தாத்தா கிட்ட நான் பேச முடியும் இல்லனா வாழ்க்கை முழுசோ சித்தாத்தோட காலுக்கு தான் இருக்கணும் என்றார் இனிமேல் விளையாட்டுத்தனமாக இருக்க முடியாது என்று விஷாலுக்கு புரிந்தது அடுத்த நாள் அனன்யா மித்ரனை எழுப்ப செல்ல அந்நேரம் அவளுக்கு ஹெச்ஆரிடமிருந்து கால் வந்தது கண்டிப்பாக தனக்கு வேலை கிடைக்காது என்று நினைத்தேதான் அந்த காலை அட்டன் செய்தாள் அனன்யா ஆனால் அதற்கு மாறாக அவளை வேலைக்கு சேர்ந்து கொள்ள சொல்லி ஆச்சரியப்படுத்த மகிழ்ச்சியானவள் மித்ரன் முகம் முழுவதும் முத்தம் கொடுக்க அதில் அவன் விழித்து எழ இருவரும் மகிழ்ச்சியை சிரித்து கொண்டாடினர் அந்த சத்தம் கீழே இருந்த சித்தார்த்திற்கும் கேட்டது அப்போது அங்கே வந்த செண்பகம் பரவாயில்லையே இந்த வீட்லையும் சிரிப்பு சத்தம்லாம் கேட்குது கல்யாணம் ஆனதால வந்த இந்த மாற்றம் உனக்கு பிடிச்சிருக்கா சித்தார் என்று கேட்டாள் என்றும் இல்லாத அளவிற்கு தன் மனம் நிம்மதியாக இருப்பதை சித்தார்த்தும் உணர்ந்தான் சத்தம் போட்டு பேசுவது அவனுக்கு பிடிக்காது என்றாலும் இதை அவன் தடுக்கவில்லை சிறிது நேரத்தில் மித்ரனை தயார் செய்து டைனிங் டேபிளுக்கு கூட்டி வந்தான் அனன்யா அப்போது மித்ரன் அப்பா உங்களுக்கு விஷயம் தெரியுமா அம்மாக்கு வேலை கிடைச்சிடுச்சு என்று சொல்ல புன்னகைத்த சித்தார்த் நீ என்னமோ உன் ரொம்ப மோசம்னு சொன்ன ஆனா அப்படி தெரியலையே என்று கேட்க தர்ம சங்கடமாக உணர்ந்த அனன்யா சற்று சிரித்து ஆமா நல்லவராதா இருக்காரு நான் தான் தப்பா நினைச்சிட்டேன் அவர் மட்டும் நேர்ல பார்த்தா கண்டிப்பா அவருக்கு நன்றி சொல்லணும் என்றார் பின் சித்தார்த் மித்ரனை பார்த்து மித்து இந்நேரம் நீ ஸ்கூலுக்கு போக ஸ்டார்ட் பண்ணிருக்கணுமே என்று கேட்க அனன்யாவும் மித்து குட்டி நீ கிண்டர் கார்டன் போறியா என்று கேட்டாள் மித்ரன் நான்லாம் போ மாட்டேம்மா என்கிறாள் மித்ரன் மிகவும் புத்திசாலியான பையன் அவனுக்கு பள்ளிக்கு செல்ல ஆரம்பிக்கவில்லை என்றாலும் இந்த வயதிற்கு தேவையான அறிவு இருக்கத்தான் செய்தது ஆனாலும் அனன்யா மித்ரன் அந்த பள்ளி பருவத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தாள் அதனால் அனன்யா வற்புறுத்த உங்களுக்காக நான் ஸ்கூலுக்கு போறேன் என்கிறான் மித்ரன் அப்போ ஒரு நல்ல ஸ்கூலை தேடணும் என்று அனன்யா சொல்ல அதை கேட்ட செண்பகம் நீ எதுக்குமா கஷ்டப்படுற நான் போய் தேடி நல்ல ஸ்கூலா பார்த்துட்டு வரேன் என்கிறார் சிறிது நேரத்தில் சித்தார்த்த அலுவலகம் சென்றுவிட அனன்யா தனது வேலைக்கு தேவையான விஷயங்களை செய்து கொண்டிருந்தாள் ஹெச் ஆருக்கு கால் செய்து அங்கிருந்த ஆர்டிஸ்ட் பற்றிய தகவல்களை கேட்க அவரும் எல்லா தகவல்களையும் அனுப்பி வைத்தார் அதிலிருந்த ஆர்டிஸ்டுகள் அழகாக இருந்தாலும் வேறு சில தகுதிகள் இல்லாமல் இருந்தனர் அதை பார்த்த அனன்யாவிற்கு இந்த மாதிரி குப்பை ஆர்ட்டிஸ்ட்லாம் வச்சிருந்தா உற்படாமதா போவானுக இதுக்கு முன்னாடி இருந்த ஓனர் சரியான அல்பியா இருப்பான் போலையே என்று நினைத்தவள் சரி பொண்ணுகள் லிஸ்ட் இப்படி இருக்குன்னு ஆண்கள் லிஸ்ட பார்த்தா அதுவும் அப்படிதான் இருக்கு அதில் ஒரு சில ஆர்ட்டிஸ்ட் மட்டுமே உருப்படியாக இருந்தனர் அதில் சத்யா என்ற ஒரு ஆர்டிஸ்ட் இன்று நேற்று நாளை என்ற சீரியலில் நடித்தவன் மிகவும் அழகாக இருந்தான் எனவே அனன்யா அந்த சீரியலை பார்க்க ஓரளவுக்கு பரவாயில்லை என்ற அளவிலான நடிப்பும் இருந்தது ஒழுங்காக பயன்படுத்தினால் பெரிய நடிகனாகவும் வருவான் என்றும் தோன்றியது அவனை எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்தாள் அனன்யா அதே நேரத்தில் சித்தார் தன் ஆபீஸில் மும்மரமாக வேலை பார்த்து கொண்டிருக்க அப்போது அங்கே வந்த அசிஸ்டன்ட் கம்பெனியை ரீ ரெஜிஸ்டர் செய்த டாக்குமெண்ட்டை கொடுத்தார் பல நல்ல ஆர்டிஸ்டுகள் இல்லாமல் சிலர் மட்டும்தான் நல்ல நிலைமையில் இருந்தார்கள் விஷால் மீது அவனுக்கு கோபம் கோபமாக வந்தது கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அதிலிருந்த சத்யாவின் போட்டோவை பார்த்து இவனுக்கு புது ஏஜெண்ட் பிக்ஸ் பண்ண என்றான் அதைக் கேட்ட அசிஸ்டன்ட் சார் மிஸ் அனன்யாவை சொல்றீங்க என்று கேட்க ஆமா அப்புறம் நமக்கு நல்ல ஆர்டிஸ்ட் வேணும் தேடி பிடிங்க இந்த சத்யா மேல ஸ்பெஷல் கண்ணு இருக்கட்டும் என்கிறான் சித்தார்த் சித்தார்த்து வேலையை முடித்து மாலை வீட்டுக்கு வரும்போது செண்பகம் மித்ரனுடன் விளையாடி கொண்டிருந்தார் வாங்க தம்பி நம்ம மித்ரன் படிக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு ஸ்கூல் பார்த்து வச்சிருக்க நீங்க என்ன ஸ்கூல் சொல்றீங்களோ அந்த ஸ்கூல்ல சேர்த்தரலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அனன்யா தனது அறையிலிருந்து வெளியே வந்தாள் அப்போது செண்பகம் ஸ்கூலை பற்றி அவளிடமும் எதை தேர்ந்தெடுப்பது என அவளுக்கும் புரியவில்லை படிக்கட்டும் என்று சொல்ல சித்தார்த்தின் முடிவு சரியாகத்தான் இருக்கும் என்றாலும் மகனுடைய படிப்பு என்பதால் ஏ அந்த ஸ்கூல சூஸ் பண்ணீங்க என்று கேட்டாள் ஏன்னா அது நம்ம ஸ்கூல் என்று சித்தார்த் சொல்ல அனன்யா ஆச்சரியத்தில் அமைதியானாள் சித்தார்த் அனன்யாவை பார்த்து சிரித்தான் அவன் சிரிப்பதை பார்த்து செண்பகம் ஆச்சரியப்பட்டார் இப்படியாக அனன்யாவின் வாழ்க்கை அழகாக மாறி போனது நிலைக்குமா இல்லை அக்ரிமெண்ட் வாழ்க்கை விடுமா தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் ரகசிய சிநேகிதனை தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்